முத்துமாரி தாயே முன்னே வந்து காக்க வேணும் முத்துமாரி.
அந்த தாயே வந்து ஊரடியிலே, அவ தனுச்சனல்லோ கம்மாயிலே. தாயே மகளே ஊரடியிலே, அந்த தனுச்சனல்லோ கம்மாயிலே, அவ தங்கி நல்லோ வரம் கொடுப்பா என் தங்கமாக முத்துமாரி. தங்க நல்லோ வரம் கொடுப்பா என் தங்கமாக முத்துமாரி.
முத்துமாரி தாயே முத்து
செல்ல மகே வாசலிலே, அவ 21 சட்டி எடுக்கையிலே, அவ இர கோபமே கொள்பவளா. அந்த 21 சட்டி எடுக்கையிலே, இரக்கங்களோ கொள்பவளா.
முத்துமாரி தாயே முத்துமாரி, முன்னே வந்து காக்க வேணும் முத்துமாரி, எங்களை முன்னே வந்து காக்க வேணும் முத்துமாரி.
அத மூணு அடுக்கு உனக்கு கோபுரமா, முத்தாலே நல்ல நிலைக்கதவா. மூணு அடுக்கு நல்ல கோபுரமா, முத்தாலே நல்ல நிலைக்கதவா. முன்னாலே கம்பத்தடி முத்துமாரி வாசலிலே, முன்னாலே கம்பத்தடி முத்துமாரி வாசலிலே.
முத்துமாரி தாயே முத்துமாரி, முன்னே வந்து காக்க வேணும் முத்துமாரி, எங்களை முன்னே வந்து காக்க வேணும் முத்துமாரி.
அத கிழக்கையா கழுவங்குளம் கீர்த்தி வாய்ந்த ஆயர்குலம். கிழக்கையா கழுவங்குளம் கீர்த்தி வாய்ந்த ஆயர்குலம். ஆயர்குல வம்சவழி அருகிலேயே முத்துமாரி. ஆயர்குல வம்சவழி அருகிலேயே முத்துமாரி.
முத்துமாரி தாயே முத்துமாரி, முன்னே வந்து காக்க முத்துமாரி, எங்களை முன்னே வந்து காக்க முத்துமாரி.
அக ஊருக்கு தென்புறமா, உப்பு தண்ணி தெப்பமம்மா. ஊருக்கு தென்புறமா, உப்பு தண்ணி தெப்பமம்மா. அவ தெப்பத்திலே தலை முழுகி அவ தீர்த்தங்களோ தானு ஆட. தெப்பத்திலே தலை முழுகி அவ தீர்த்தங்களோ தானு ஆட.
நாட்டுக்கு தெற்கிழக்கே நல்ல தண்ணி தெப்பமம்மா.
அவ ஆத்துக்கு மேற்கிழக்கே நல்ல தண்ணி தெப்பமம்மா.
தெப்பத்தில நீராடி
எல்லாம் பெயர் விளங்க தெப்பத்திலே நீராடி தேசமெல்லாம் பெயர் விளங்க.
முத்து மாரி, தாய முத்து மாரி, முன்னே வந்து காக்க வேணும் முத்து மாரி, எங்களை முன்னே வந்து காக்க வேணும் முத்து மாரி.
அட பிள்ளை கனி கொடுக்க வந்தேன் பெயரோங்கோ மேலாடு. பிள்ளை கனி கொடுக்க வந்தேன் பெயரோங்கோ மேலாடு. பிச்சி பூவு மணக்குதடி என் பிச்சா முத்து உங்க வாசலில. பிச்சி பூவு மணக்குதல்லோ என் பிச்சா முத்து உங்க வாசலில.
முத்து மாரி, அத்த முத்து மாரி, முன்னே வந்து காக்க வேணும் முத்து மாரி, எங்களை முன்னே வந்து காக்க வேணும் முத்து மாரி.
ஏ ஆடுறாளா, ஆடுறாளா நாகம்மா. ஆடுறாளா, வெளிச்சி ஆடுறாளா, முத்துக்குள்ள ஆடுறாளா, ஆடுறாளா நாகம்மா. என் பூமகளே பூக்கொடியே நாகம்மா. அடி பூமகளே பொற்கொடியே நாகம்மா. ஆடுறாளா, அம்மா ஆடுறாளா, ஆடுறாளா. இலக்கு ஏ மானகிரி, ஏ மானகிரி, மேல மட பாண்டி மேல மட, ஐயா மேல மட, அந்த மேல மட ஓரத்தில, ஐயா ஓரத்தில, ஓரத்தில, நல்ல மேலானே, மேலானே, சங்கபுர பாண்டி சங்கபுர, ஐயா சங்கபுர, நீ உடுத்துறது மல்லு வேட்டி, நீ உடுத்துறது அங்க ஆல மர, ஆல மர, தூர விட்டு, ஐயா தூர விட்டு, ஐயா தூர விட்டு, ஏ ஆனழகா, ஆனழகா, வாரும் ஐயா பாண்டி வாரும் ஐயா, ஐயா வாரும் ஐயா. கப்பலையோ, கப்பலையோ, அங்க உடச்ச முனி, என் அழகுடனே அங்க வந்த முனி, வாராரா பாண்டி முனி, எங்க பாண்டி முனி, பாண்டி முனி, அந்த இலுப்பங்குள, அந்த இலுப்பங்குள சாமி எல்லை விட்டு, ஐயா எல்லை விட்டு.
மதுரை சித்தா உங்களுக்கும் சொந்தக்காரன் பாண்டி சொந்தக்காரன் சாமி சொந்தக்காரன்.
அந்த கலங்கடியா கம்மாக்குள்ள ஐயா கம்மாக்குள்ள ஐயா கம்மாக்குள்ள கட்டழகா தங்கமகே என் தலசமகே என் செல்லமகே பாண்டி வாராரல்லோ ஐயா வாராரில்லோ.
அந்த கலுங்கடியா ஊரணியா பாண்டி ஊரணியா சாமி ஊரணியா அந்த கம்மாக்கார சொந்தமையா உங்களுக்கு சொந்தமையா பாண்டி சொந்தமையா.
அந்த மாலை கோணா அங்க சந்தனமோ சித்தா கடை அத்தருமே பாண்டி அத்தருமே அத்தருமே அங்க சொல்லி சொல்லிக்க மேனி எல்லாம் பாண்டி மேனி எல்லாம் உங்க மேனி எல்லாம்
மல்லியப்போ அது மாலைக்காரே அந்த மக்களுக்கு நல்ல கெட்டிக்காரே சால மரம் கீழ இருந்து சாமி கீழ இருந்து வாண்டி கீழ இருந்து நீ அழகு ஊரே சொல்வ வரான் பாண்டி சொல்வ வரான்.
இழுப்பகுல இழுப்பகுல எல்லா இல ஐயா எல்லா இல எல்லா இல இவ இருந்த நல்லோ அங்க இருந்த நல்லோ வர கொடுப்பா பாண்டி வர கொடுப்பா. அந்த மார்கழியா மாசத்தில ஐயா மாசத்தில ஐயா மாசத்தில அங்க தங்கி நல்லோ அங்க தங்கி நல்லோ பாண்டி வர கொடுப்பா ஐயா வர கொடுப்பா.
கிழக்க நல்ல விழுந்த சட பாண்டி விழுந்த சட உங்களுக்கு விழுந்த சட அந்த கீழ்கடலோ நீராட பாண்டி நீராட மேற்க நல்ல விழுந்த சட அந்த மேற்கடலோ நல்ல நீராட எனக்கு நல்ல விழுந்த சட அந்த வெங்கடலோ நல்ல நீராட வடக்க நல்ல விழுந்த சட அந்த வடகடலும் நல்ல நீராட.
அந்த கருப்பாயே உரணியா பாண்டி உரணியா ஐயா உரணியா அந்த கம்மாக்கரே ஏ கம்மாக்கரே சொந்தமையா உங்களுக்கு சொந்தமையா ஒத்த பானை அவன் கல்லறைக்கு அவனுக்கு சுருமாடு அங்க உண்டு பண்ணி சாராயே மணக்குதடா உங்க மணக்குதடா பாண்டி மணக்குதடா உங்க வீரமுள்ள வீரமுள்ள மேனியில பாண்டி மேனியில உனக்கு பச்சரிசி அங்க பொங்க வச்சா ஏ அங்க பலி கொடுத்தா நான் நினைத்தவரா அங்க கொடுப்பவனா. பிள்ளை இல்ல பெண்களுக்கு பாண்டி பெண்களுக்கு பெண்களுக்கு நீங்க பிள்ளை வர, நீங்க பிள்ளை வர கொடுப்பவரா பாண்டி கொடுப்பவரா. நான் வெங்காலத்தில் மணி அடிச்சா பாண்டி மணி அடிச்சா உங்களுக்கு மணி அடிச்சா நீ வேண்டுவரா இப்போ பயமா இருக்குது என் முத்தையாவும் பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
வாக்க பயமா இருக்குது நம்ம முத்தையாவும் பக்கம் வந்தா உள்ள இருக்குது. வாக்க பயமா இருக்குது அந்த கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
சங்கையா சங்கிலி சாமி சாமி முத்தையா சாமி சங்கையா சங்கிலி சாமி இழுப்ப குளத்து முத்தையா சாமி வெங்கலத்தா முக்கடிச்சு வெங்கலத்தா முக்கடிச்சு வீதி சுத்தி வாராரு பார்க்க பயமா இருக்குது.
கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஐயா பார்க்க பயமா இருக்குது நம்ம முத்தையாவும் பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
அருவ பல வளருது நம்ம முத்தையாவும் பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
பத்து மகத்தி பக்குவமா தலப்பகட்டி பத்து ஒரு மகத்தி பக்குவமா தலப்பகட்டி வண்ண வெட்டு மேல போட்டு வல்ல வெட்டு மேல போட்டு கிளம்புறார சோழையாவும்
வாக்க மறுக்குது நம்ம முத்தையா சாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது. வாக்க பயமா இருக்குது இந்த முத்தையா சாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
திருக்கு முறுக்கு மீச பாரு திருநீர் பூச்ச பாரு, திருக்கு முறுக்கு மீச பாரு திருநீர் பூச்ச பாரு. முத்தையாவ வாசலில முத்தையாவ வாசலில ஆடாத சனத்தை பாரு பார்க்க பயமா இருக்குது.
நம்ம முத்தையா சாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது. வாக்க பயமா இருக்குது இந்த முத்தையா சாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி அங்க குலாவ கோபங்குது. அட சின்ன கருப்பு பெரிய கருப்பு வட கருப்பு வட கருப்பு 18ஆம் படி கருப்பு பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
எங்க ஏடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி எங்குளவு குல குலங்குது நம்ம அழகு நாச்சி கோபுரம் கிடுகிடுங்குது.
மலைக்கு மலை அழகா மகாலிங்கம் தோப்பழகா, மலைக்கு மலை அழகா மகாலிங்கம் தோப்பழகா. பிளாவடி கருப்பசாமி பெயர் விளங்க நிற்கிறாரா அருவா பல வளங்குது.
கருப்பனுக்கு ஆவேசம் அருளும் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தா.
கருப்பனுக்கு ஆவேசம் அருளும் பொங்குது.
ஐயா பட்டு நல்ல உருமாகட்டி பக்குவமா தலப்பாகட்டி, பட்டு உருமாகட்டி பக்குவமா தலப்பாகட்டி, வண்ண வெட்டு மேல ஓட்டு கிளம்புறாரா இந்த நேரம்
பாருங்க. மறுக்குது நம்ம கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது.
ஐயா வெள்ளி பிடியருவா வேலாறு செய்தருவா. ஐயா வெள்ளி பிடியருவா வேலாறு செய்தருவா, அழகு பிடியருவா ஆசாரி செய்தருவா, வெள்ளி நல்லோ பிடியருவா அக வேலாறு செய்தருவா, உங்க களத்தனல்லோ பிடியருவா அக கம்மாலே செய்தருவா.
அருவா பள பளனுது கருப்பசாமி ஆவேசம் அருளும் பொங்குது. கோலவ கோல கோலங்குது இந்த அழகு நாச்சி கோபுரம் கிடு கிடுங்குது.
ஐயா பண்புள்ள அமரநாடு பக்கத்துல மாறநாடு, பண்புள்ள அமரநாடு பக்கத்துல மாறநாடு, மாறநாட்டு கருப்பசாமி மாலை அழக பாருங்க.
அருவா பள பளனுது கருப்பசாமி ஆவேசம் அருளும் பொங்குது. கோலவ கோல கோலங்குது ஏ கருப்பசாமி கோபுரம் கிடு கிடுங்குது.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பொழிய வேணும், கட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும், அழகு நாச்சி நம்பி வந்த மக்கள் எல்லாம் வாழ வேணும். கருப்பசாமி ஆவேசம் அழகு நாச்சி கோபுரம். வாங்க வாங்க மலையத்தை. நாச்சியம்மா அடி தாமரை பொய்கையிலே இவ தலகுளிர நீராடி இவ மாமதுரை பட்டுடுத்தி நல்ல மயில் போல் நடை நடந்து.
மாறி. ஆமா மாறி.
அவ இருந்தாளாம் இருந்த பசு 7 நாள் ஒரு வாரம் அவ எழுவாளாம் கொலுவ விட்டு எட்டாவது நாளையில.
ஆமா மாறி.
அம்மா போடுங்கம்மா மாதர்களா நாச்சிக்கு பொன்னான ஒரு குலவை. அடி தோட்டம் திறந்தல்லவோ உனக்கு 90 லட்சம் பூவெடுத்து.
மாலை.
அங்க வாடி திறந்தல்லவோ உனக்கு வண்ண வண்ண மலர் எடுத்து. அங்க எட்டாத பூவுகளை ஏணி வச்சு தான் பறிச்சு. அங்க பறிக்காத பூவுகளை நல்ல பரணி கட்டி தான் பறிச்சு. அங்க தொங்குகிற பூவுகளை தங்க துரட்டி கொண்டு தான் பறிச்சு. அத்தனை மலர்களையும் அழகுடனே ஒன்று சேர்த்து உனக்கு தங்க ஊசி கொண்டு தனிச்சதோர் மாலை கட்டி, வெள்ளி ஊசி கொண்டு உனக்கு விதரமுள்ள மாலை கட்டி, உன் கோவில் பூசாரி உன கொலுவுடனே உந்தனச்சு, உன் ஆலயத்து பூசாரி உன அன்புடனே உந்தனச்சு, மாலை உனக்கு போட்டு மணி அடிச்சு பூசை பண்ண அந்த மணி ஓசையில நீ மயங்கியுமே வந்தவளா. நீங்க போடுங்கம்மா மாதர்களா நம்ம நாச்சிக்கு பொன்னான மறுகுலவை.
அடி மஞ்சளினா மஞ்ச மருவத்தூர் கோவில் மஞ்ச, நானி நடுக்கு மஞ்ச, நன்னாளியூர் வச்ச மஞ்ச, பூலா கிழங்கு மஞ்ச, அது பூமியில வளைஞ்ச மஞ்ச, மண்ணுல வளைஞ்ச மஞ்ச, மாறி மனசு கேட்ட உருட்டு மஞ்ச, ஆயர்பாடி கண்ணனுமே உனக்கு அனுப்பி விட்ட மஞ்சளது, கோவிந்த நாதனுமே உனக்கு கொடுத்து விட்ட மஞ்சளது, கொட்டாம்பட்டியில உனக்கு கொண்டு வந்த மஞ்சளது. அட அத்தனை வகை மஞ்சளையும் உனக்கு அழகுடனே ஒன்று சேர்த்து இன்னைக்கு கையால தான் எடுத்தா மஞ்ச காம்பழுகி போகும் சொல்லி, அந்த விரலால தான் எடுத்தா மஞ்ச வெம்பியே போகும் சொல்லி, உனக்கு தரையில உரசுனா இங்க தரம் குறைஞ்சு போகும் சொல்லி, அங்க பாறையில உரசுனா உனக்கு பரிமளம் இருக்காது சொல்லி, அங்க கல்லுல உரசுனா உனக்கு காட்டமும் குறையும் சொல்லி, அடி நீ அம்மிக்கு முன்னாடி அழகு நாச்சி நீ ஆசானமா குத்த வச்சு அங்க அரைச்சு எடுக்கிறாளா 5 2 7 வகை கிண்டியில, அவ பார்த்து வலிக்கிறாளா நல்லா பால் வருட கண்டியில, அவ தேய்ச்சு குளிக்கிறாளா தெப்ப குளா பூமணக்க, உரசி குளிக்கிறாளா இழுப்ப குள கம்மாயுமே தத்தளிக்க, குளிச்சு தலை முழுகி அவ கோர முடிய சிக்கெடுத்து, பார்த்து தலை முழுகி அவ பால் முடிய சிக்கெடுத்து, உன் ஆடை கொடியிலடி ஆபரண நகை பெட்டியில, உன் சேலை கொடியிலடி உன் சிறுநகையோ பெட்டியில, கச்ச கொடியிலடி இரு கண்மலரும் பெட்டியில, நீ கச்ச எடுத்துடுத்தி இரு கண்மலரும் மேல பூட்டி, இங்க கஷ்டப்படும் மக்களுக்கு நீ காட்சி வர தந்திடனே. ஆடை எடுத்துடுத்தி அழகு நகை மேல பூட்டி, இங்க அலைச்சப்பட்ட மக்களுக்கு நீ அள்ளி வர தந்திடனே. சேலை எடுத்துடுத்தி நல்ல சிறுநகையோ மேல பூட்டி, சிரமப்படும் மக்களுக்கு நீ சேதிகளோ சொல்லிடனே. வழிய மறைக்காதீங்க, வம்பு தும்பு பண்ணாதீங்க, நீங்க எல்லைய மறைக்காதீங்க, அழகு நாச்சிய நீங்க ஏளனமா பேசாதீங்க. இவ பிள்ளையிலா பெண்களுக்கு புள்ள வரம் கொடுப்பவளா, இங்க மனமுடியா மாதர்களுக்கு மாத வரம் கொடுப்பவளா, பட்டி பெருக வப்பா, பால் பானை பொங்க வப்பா, அவளை நம்பி வந்த மக்கள் வீட்டுல வெறும் பாலாத்தி விளைய வப்பா. நீங்க போடுங்கம்மா மாதர்களா அழகு நாச்சிக்கு பொன்னான முக்குலவை.